வணக்கம்.
வணக்கம்.
நீ சன் டிவியில் priyamana thozhi அப்படின்ற சீரியலை ஹீரோவாக பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த மூஞ்சி ஒரு நாள் ஹீரோவாக வரும்ன்ட்டு.
நான் நிறைய ஆடிஷன்ஸ்லாம் நான் போயிருக்கேன். அந்த டைம்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் உங்கள் ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில கேரக்டர்ஸ் தான் யூஸ் ஆகும்.
விக்கி, நீ இப்போ நிறைய இடத்துக்கு போயிருப்ப, அதில் இந்த ஒரு ஃபேன் மூமெண்ட்டை மட்டும் மறக்கவே முடியாது அப்படின்னா எந்த ஃபேனோட மூமெண்ட்டை சொல்லுவேன்?
சிக்னலில் நிற்கும் போதெல்லாம் வந்து கார் டோர் எல்லாம் வந்து நாக் பண்ணிட்டு, சார் உங்களுக்கு எப்போ சார் கல்யாணம்? அது சீரியல்ல.
விக்கி, உனக்கு ப்ரப்போசல் வந்ததே இல்லைன்னு போய் சொல்லக்கூடாது. வந்திருக்கா இல்லையா?
என்ன மச்சி இது?
உண்மையை சொல்லு,
நிறைய வந்துருக்கு.
மனசார சொல்லு. ஆனால் இது போல தேடி போய் ஹெல்ப் பண்ணுற பத்தியா நீயே உன் கையால், அப்போ உனக்கு என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குது?
என்கிட்ட இருந்து இது வரைக்கும் ஒரு 25 கான்டாக்ட்ஸ்னாச்சு அந்த ஆர்ஃபனுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அந்த 100 பேருக்குமே என்னால் ஒரு 25 வாட்டினாச்சும் சாப்பாடு கிடைச்சிருக்கும். அந்த ஹாப்பினஸ் எனக்கு போதும்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. நம்ம இந்த ஷோவில் சீரியஸ் எல்லாம் எதுவுமே பார்க்க போகிறதுங்க. முழுக்க முழுக்க ஒரு நண்பன் சாதிச்சிருக்கான், அதை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம எவ்வளோதான் எத்தனை பேர் இன்டர்வியூ எடுத்தாலும் ஒரு ஃப்ரெண்டை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு பாருங்க, அதெல்லாம் சொன்னால் புரியாதுங்க, அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளோ
இவ்வளோ ஃபார்மலான வணக்கம் சொல்றது எனக்கு சிரிப்பா இருக்கு.
ஓகே, எனக்கு இவ்வளோ நாளாக ஐயா அதுதான் சொல்லி ஃபார்மலாக போவோம். ஃப்ரெண்டு இன்டர்வியூ எடுக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் கெத்தாக தான் இருக்குது. இந்த சீரியல் இண்டஸ்ட்ரி அதில் பார்த்தோன்னா இந்த முழுக்க முழுக்க ஒரு சின்ன நடிகராக போய் சாதிக்கணுன்றதே பெரிய விஷயமா பார்ப்பாங்க.
எஸ் மச்சி.
நீ சன் டிவியில் priyamana thozhi அப்படின்ற சீரியலை ஹீரோவாக பண்ணிக்கிட்டு இருக்க. நினச்சி பார்த்துருக்கியா இந்த மூஞ்சி ஒரு நாள் ஹீரோவாக வரும்ன்ட்டு?
இல்லை, நம்ம யோசிப்போம்ல. ஸோ அது நினச்சி நம்ம எப்பயுமே யோசிக்கும் போதே ஒரு பெரிய இடத்த பிடிக்கணும்னு தானே யோசிப்போம். ஸோ அப்படிலாம் நினச்சிருக்கேன். பட் ஆனால் எனக்கு கிடைச்ச டைமு தான் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வந்து சன் டிவியில், அதே சன் டிவியில் வந்து நான் வில்லனாக பண்ணியிருக்கேன், ஒரு சைடு ஆக்டராக பண்ணியிருக்கேன். நான் அதே சன் டிவியில் ஆஃப்டர் ஒரு லாங் ஸ்ட்ரகிள் அதுக்கப்புறமா வந்து என்னை ஹீரோவாக இவரை போடலாம், இவர் கரெக்டாக இருப்பார் அந்த கேரக்டருக்குன்னு சொல்லி, ஆனால் அதே சன் டிவிலேருந்து எனக்கு இப்போ நிறைய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்லாம் வரும்போது வந்து ஓகே, நம்ம கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ். அண்ட் ஃபஸ்ட் வாட்டி நான் அந்த இது எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட் நம்பவே இல்லை. ஏன்னா நிறைய ப்ராஜெக்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க, சொல்லிட்டு ஆனால் அந்த ஷூட்டிங் டேட் அப்போ வந்து டக்குன்னு ஹீரோ மாறியாச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் நடக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் சொல்லும் போது வந்து நான் யார்கிட்டயுமே சொல்லலை, நானும் நம்பலை. என் மனசில் வந்து நானும் சொல்லிக்கிட்டேன், விக்கி நம்பாத நம்பாத அப்படின்னு. வெயிட் நடக்கும், டைம் வரும்போது நடக்கும், ஓகே அஃபிஷியலாக இதுவாகட்டும், அப்போ வந்து நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு. நான் அம்மா கிட்ட கூட எப்போ சொன்னேன்னா வந்து கரெக்டாக அங்கே போய் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறேன். சைன் பண்ணிட்டு வந்துட்டு தான் எல்லாருமே வீடியோ கால், அக்காலாம் ஊரில் இருக்காங்களே, ஸோ எல்லாருக்கிட்டையும் வீடியோ கால் போட்டு அம்மா கிட்ட சொல்லி அக்கா கிட்ட எல்லாருக்கிட்டையும் ஒரே டைமில் சொன்னேன் எல்லாருக்கிட்டையும்.
ஆக்சுவலாக முதல்ல நம்ம சைன் பண்ணது சன் டிவிக்கு தான்.
இது ஹீரோவாக நான் அண்ட் டெபியூ நான் ஆனதும் சன் டிவியில் தான். நான் வில்லனாக டெபியூ ஆனதும் சன் டிவி தான். அதான் நான் சன் டிவிக்கு நான் நிறைய நன்றிகள் சொல்லணும். ஏன்னா என்னை ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டாக உள்ளே கொண்டு வந்தாங்க. நான் ஏன் ஃபஸ்ட்டு நான் வில்லனாக நான் சூஸ் பண்ணேன்னா, இது நான் சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி, அண்ட் இப்போ சொல்கிறேன். நான் ஏன் வில்லனாக நான் வந்து ஃபஸ்ட்டு நான் சாய்ஸ் அது இது பண்ணேன்னா, நான் நிறைய ஆடிஷன்ஸ்லாம் நான் போயிருக்கேன். அந்த டைம்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் உங்கள் ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில கேரக்டர்ஸ் தான் யூஸ் ஆகும், ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் கட் உங்களுக்கு, ஸோ அவங்களுக்குலாம் கொஞ்சம் ரக்கடாக இருக்கணும், அந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்.
சாக்லேட் பாயாக இருக்க மாட்டாங்க.
ஸோ நான் பண்ண ஏன் இந்த ஃபேஸ் வச்சுட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாதா அப்படின்றதுக்காக, சரி ஓகே நம்ம வில்லனாக டெபியூ ஆகணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணேன்னா, நிறைய வில்லனுக்கான ஆடிஷன்ஸ் நான் போனேன். நெகட்டிவ் ஷேடில் என்னென்ன ஆடிஷன்ஸ் இருக்கோ அதுக்கெல்லாம் நான் போனேன். அதுக்கெல்லாம் போகும்போது வந்து அதுக்கப்புறம் சன் டிவியில் ஒரு ப்ராஜெக்ட், மகாலட்சுமின்னு ஒரு ப்ராஜெக்ட், அதில் செலக்ட் ஆகி அதில் வில்லனாக பண்ணேன். அதுக்கப்புறமா நம்ம சுரேஷ்ணா சார் பண்ண சாக்லேட் சீரியல், அதுக்கப்புறம் அதில் பண்ணேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இப்போ ஹீரோ.
ஆக்சுவலாக நாங்களாம் போனால் எங்கள் ஃபேஸை பார்த்துட்டு நீ வில்லனு தான் கரெக்டாக இருப்பண்ணுவாங்க. ஆனால் உனக்கு தலைகீழாக இருக்குது அப்படியே எல்லா இடத்துலையும். Okay, super. Vicky, வாயின்ட்ட இருக்க ஒரு யூனிக்கான விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, ஆஸ் அ ஃப்ரெண்டாக எனக்கு அது சந்தோஷமாக தான் இருக்குது பார்க்கும்போது. சம்பாதிக்கிற காசை நீ மட்டும் வச்சுக்காம நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுற. குறிப்பாக இந்த ஏழை எளிய மக்களுக்கு தேடி போயிட்டு உணவு வழங்குறதா இருக்கட்டும், தூய்மை பணியாளர்கள் நேரில் சந்திச்சு அவங்கக்கிட்ட கொஞ்சம் அளவலாவி அப்படியே கொஞ்சம் கடந்து வரதா இருக்கட்டும், எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்க. என்னோட வாழ்த்துக்கள் முதல்ல.
Thank you sir.
ஏன்னா இது சுய விளம்பரம் கிடையாது. நீ பண்ணுறதை பார்த்து உன்னை ஃபாலோ பண்ணுற 10 பேர் பண்ணுவான், இந்த ஷோ பார்க்குற இன்னும் 100 பேர் பண்ணுவாங்க. அதுக்காக அந்த விஷயத்தை இங்கே ஓப்பன் பண்ணுறேன். மனசார சொல்லு, நீ என்னதான் சம்பாதிச்சாலும் அது ஒரு பக்கம் விட்டுரு. ஆனால் இது போல் தேடி போய் ஹெல்ப் பண்ணுற பத்தியா நீயே உன் கையால், அப்போ உனக்கு என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குது?
இது ஆக்சுவலி நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். இது நிறைய பேர் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ பப்ளிசிட்டி பண்ணுறீங்க இந்த விஷயத்த?
சொல்கிறாங்க.
எஸ், இது ஏன் பப்ளிசிட்டி பண்ணுறீங்க, இதை பப்ளிசிட்டி பண்ணாமே நீங்கள் பண்ணியிருக்கலாமே அப்படின்றத நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் ஜஸ்ட் ஒரே ஒரு ஆன்சர் தான் சொல்லுவேன். நான் நிறைய ஆர்ஃபனுக்குலாம் நிறைய நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். என்னோட பர்த்டேவாகட்டும், என் அம்மாவோட பர்த்டேவாகட்டும், ஒரு நல்ல விஷயம், எனக்கு மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகுது, நிறைய டைமில் ஆர்ஃபனுக்கு நான் போவேன். அந்த இதெல்லாம் இருக்கும். அதில் வந்து நான் அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் போடுறதை வச்சு என்கிட்ட இருந்து இது வரைக்கும் ஒரு 25 கான்டாக்ட்ஸ்னாச்சு அந்த ஆர்ஃபனுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க என்கிட்ட இருந்து கேட்டு.
சூப்பர்.
இப்போ அந்த ஆர்ஃபனில் ஒரு 100 குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த 100 பேருக்குமே என்னால் ஒரு 25 வாட்டினாச்சும் சாப்பாடு கிடச்சிருக்கும். ஓகேவா? அந்த ஹாப்பினஸ் எனக்கு போதும். நான் இதில் போடுறேன், யார் சொல்கிறாங்க சொல்லலை அதில் நமக்கு இதுவே இல்லை. அவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க சொல்கிறதுனால அவங்களுக்கு எதுவும் நடக்க போகிறதில்ல. பட் நான் போடுறதுனால ஒரு விஷயம் நடக்குதுல்ல. ஸோ அந்த ஒரு ஹாப்பினஸ் தான் எனக்கு. அண்டு நம்மளால் முடிஞ்சால் ஒரு விஷயத்த செய்யலாம், இல்லைன்னா வந்து செய்கிறவங்கள பார்த்து ஓகேங்க நல்லா நல்லா பண்ணுங்க அப்படி சொல்லணும். அதை விட்டுட்டு வந்துட்டு நெகட்டிவாக நம்ம எல்லா விஷயத்தையும் அந்த மாதிரி பார்க்குறவங்க எல்லாரோட கண்ணோட்டமும் நெகட்டிவான ஒரு இதில் தான் பார்க்குறாங்க அப்படி.
சொல்கிறவனை தூக்கி போடியா. எதுக்காக சொல்கிறேன்னா, நீ ஒரு பெரிய சீரியலையோ படத்துலையோ ஹீரோ ஆகணும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கவன் இது போல் அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்து எதனா பண்ணிட்டு போகலாம். நீ ஆல்ரெடி வந்துட்ட, நீ இதுக்கப்புறம் பண்ணி ஒன்று சாதிக்க போகிறன்ற முட்டாள்தனமாக மக்கள், அறிவாளியான மக்கள் யோசிக்க மாட்டாங்க. அவங்க உனக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதுக்கு நானே மக்கள் சார்பாக சொல்லிடுறேன்.
Thank you so much.
ஏன்னா இது போல் நல்லது செய்யணும்னு ஒருத்தன் கள்ள தூக்கி அடிச்சாங்கன்னா இன்னும் அதை செய்யணும்னு நினைக்கிறோன்னு பயந்து பின்னாடி போவான். ஓகே விக்கி, விக்கி நீ இப்போ நிறைய இடத்துக்கு போயிருப்ப, நிறைய பேர் சந்திச்சிருப்ப. அதில் இந்த ஒரு ஃபேன் மூமெண்ட்டை மட்டும் மறக்கவே முடியாதுப்பா அப்படின்னா எந்த ஃபேனோட மூமெண்ட்டை சொல்லுவேன்?
நிறைய இருக்கு மச்சி. சன் குடும்பம் விருதுகள்னு சொல்லி நடக்கும், ஓகேவா? அதில் வந்து செல்ஃபி பூத்துன்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்கும். அதில் வந்து செல்ஃபி பூத்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து போகிறோம். போகிற டைமில் ஃபஸ்ட் வாட்டி லான்ச் ஆகுது priyamana thozhi. லான்ச் ஆகி ஃபஸ்ட் வாட்டி மதுரையில் நாங்கள் போகிறோம். அந்த மாதிரி இதுவாகுது. மதுரையில் அந்த ஆடியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் யோசிப்போம்ல, நம்ம எப்பயுமே ஒரு ஆக்டராக இருக்கும்போது யோசிப்போம் நிறைய பேர் நம்மக்கிட்ட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்லாம். நான் வந்து அந்த செல்ஃபி பூத்தில் ஒரு 300 to 500 peoples நின்றுட்டு இருக்காங்க ஃபோட்டோக்காக நின்றுட்டு. நான் ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரி ஆகிறேன். என்ட்ரி ஆன உடனே வந்து அவங்க எல்லாரும் செம்ம சவுண்டு ஆயின்னு கத்துறாங்க, ஆதி அப்படின்னு சொல்லி, priyamana thozhi ஆதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க. இதில் எனக்கு ரொம்ப ஒரு இதுன்னா, ஒரு ஹேண்டிகேப்ட் ஒருத்தவங்க அதுக்குள்ளே பின்னாடி ஒரு 4-5 தள்ளி இருந்தாங்க ஒரு ஹேண்டிகேப்ட். அவங்க வந்து அவங்களோட ஹஸ்பண்டை விட்டு சொல்ல சொன்னாங்க, அந்த தம்பியை ஒரே வாட்டி வர சொல்றீங்களா, அந்த தம்பி ஒரு வாட்டி பார்க்கணும் அந்த தம்பியை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் எங்கள் பவுன்சர்லாம் இருந்தாங்க, அவங்ககிட்ட சொல்லி அவங்களை இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் நிறைய பேர் கால்ஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் இது பண்ணுவாங்க. சிக்னலில் நிற்கும் போதெல்லாம் வந்து கார் டோரெல்லாம் வந்து நாக் பண்ணிட்டு, சார் உங்களுக்கு எப்போ சார் கல்யாணம், அது சீரியலில் சார் யாரை சார் கல்யாணம் பண்ண அந்த சீரியலில் வந்து கல்யாணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அது பயங்கரமாக போச்சு அந்த எபிசோட்ஸ்லாம். ஸோ அதில் வந்து சார் நீங்கள் யாரை கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்லாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ எப்படின்னா, நான் நீங்கள் ஒரு ஃபேனுன்னு சொல்கிறல, நான் எந்த ஃபேனையுமே மறக்க முடியாது. எல்லாமே எனக்கு ஆசைப்பட்ட விஷயம்தான்.
தன்னடக்கம்
ஸோ மறக்க முடியாத விஷயம்னா நான் இப்போ சொல்லணும்னா அது ஏகப்பட்ட விஷயம் சொல்லணும்.
தனி எபிசோடே போடலாம், அப்போ அவ்வளோ இருக்கு.
ஆமாம், அவ்வளோ பேர் என்ன நிறைய பேரோட ஃபேஸ் கூட எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ஏன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம வரும்போது அதை வந்து பார்த்து யார் என்னன்னே தெரியாமல் சந்தோஷப்பட்டு நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்களே, அதை பார்க்கும் போதெல்லாம் வந்து நான் என்னங்க செஞ்சேன் உங்களுக்கு, கூட இருக்கிறவனே.
ஐயோ உனக்கு தோணுமாயா? அதாவது இப்போ நமக்கு செல்ஃபி எடுக்கிறனா வராங்க அப்படின்னா அவங்க எடுக்கும்போது நமக்கே கூச்சமாக இருக்கும், என்னென்ன பண்ணிட்டோம் நம்ம கிட்ட செல்ஃபி எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. இதே போல நீ எப்படியாச்சும் நினச்சிருக்கியா, இதை அனுபவிக்கிறதா வேணாமா, இவ்வளோ பேர் கும்பல் கும்பலாக செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதனா ஒரு தாட்டம் வந்திருக்கா?
ஆக்சுவலி இது எப்போனா வந்து நான் நிறைய ஆக்சுவலி அசிங்கப்பட்டிருக்கேன் நிறைய டைம். ஸ்டார்டிங்கில் என்னென்னா, இப்போ நம்ம கொலீக்ஸ் கூட சும்மா எங்கேயாவது நம்ம போகிறோன்னா அவங்க கொஞ்சம் ஃபெமிலியராக இருப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் வந்து நிறைய பேர் வந்து <laughs> எடுப்பாங்க. ஸோ அப்படி எடுக்கும் போது வந்து நம்ம வந்து பார்ப்போம். நான் என்ன பண்ணுவேன்னா, நானும் அதில் நடிச்சிருப்பேன், பட் என் பேரை கேட்டிருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இப்படியே போயிடுவேன், <laughs> அந்த சைடு ஓரமாக போயிடுவேன். பட் அந்த அப்படியே சுச்சுவேஷன் அப்படியே தலைகீழாக மாறி என் கூட நிறைய பேர் வந்து எடுக்கிறதுனா, நான் அதை சொல்லுவேனே, நான் நின்று ஒரு நாள் ஃபுல்லாக என் கூட வந்து செல்ஃபி எடுக்கிற அளவுக்கு மக்கள் இருந்தால் கூட நான் நின்றுட்டே தான் இருப்பேன். நான் நின்று எடுத்துகிட்டே இருப்பேன். யார் வந்து டைம் ஆச்சுன்னு சொன்னால் கூட இல்லை பரவாயில்ல வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இவங்க கூட நான் ஏன்னா இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப ஆசைப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ விஷயமும் நம்மளுக்கு நடக்குது. ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும் கடவுள் கொடுக்கும்போது. ஸோ அதை நம்ம நிராகரிக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
சூப்பர் விக்கி, இதே எண்ணம் கடைசி வரைக்கும் இருந்தால் இன்னும் டாப்புக்கு போவோம் கண்டிப்பாக.
<laughs> கண்டிப்பாக.
விக்கி, நம்மள மாரி ஆட்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் இங்கே வந்துட மாட்டோம். பேக்ரவுண்ட் பெருசாக கிடையாது, அடித்து பிடிச்சி டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணி வந்திருக்கோம். அப்படின்றக்கப்ப நம்மளோட அந்த அசிங்கப்பட்ட தருணங்கள் இருக்கும்ல, அதை நாம் இப்போ கொஞ்சம் ரிவியல் பண்ணோன்னாக்கா பார்க்குற பல பேருக்கும் கொஞ்சம் எந்துவாக இருக்கும். ஓ, இவ்வளோ அசிங்கப்படுற லைஃப்பில் ஒரு தடவை சாதிக்க முடியுமான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள தூண்டுற வகையில் இந்த கேள்வியை கேட்குறேன். நீ இது வரைக்கும் நிறைய அசிங்கப்பட்டிருப்ப, நானும் பட்டிருக்கேன், நீயும் பட்டிருக்க. அதில் மறக்க முடியாத அசிங்கம் அப்படின்னா வேணும்னே பண்ணியிருப்பாங்க, நீ டாப்பில் வரக்கூடாது சொல்லிட்டு எதனா வேலையை பார்த்து வச்சிருக்கலாம். ஏதாவது ஒன்று மறக்க முடியாத ஒரு தருணம் பகிர்ந்துக்க முடியுமா?
ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு
என்னையா தனித்தனி எபிசோடாக கேட்ப போல இருக்க.
சீரியஸா. சரி, ஒருத்தவங்க வந்து நம்ம மேலே இப்போ யாராக இருந்தாலும் சரி, அதுவும் சினிமாவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் மேலே வரணும்னா அவங்க அவமானத்தை தாண்டாமல் வரவே முடியாது. இந்த கவுண்டமணி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார் பாரு, இந்த அசிங்கம், அவமானம், திறமை இது எல்லாமே சந்திச்சாதான் அவனால மேலே வர முடியும் அப்படின்னு. ஸோ அது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலி என்னென்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணேன். அது எந்த ப்ராஜெக்ட்னா நான் சொல்லலை, ஓகேவா. நான் வந்து என்னோடய கார் ஒன்று, ஷிஃப்ட் டிசையர், என்னோடய ஃபஸ்ட்டாக நான் சம்பாரித்து வாங்கின ஒரு காரு. அது என்னோடய பெரிய மெமரிஸ் அந்த கார் வாங்கினது. ஸோ அந்த காரை வந்து நான் வந்து எப்பயுமே வச்சுருப்பேன். ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அந்த ஷூட்டிங் ஹவுஸுக்கு முன்னாடி கேட்டுக்கு உள்ளே எடுத்துகிட்டு போய் விட்டுட்டேன், ஓகேவா. என்னை எப்பயுமே நான் வெளியில் தான் விடுவேன். அன்றைக்கி கொஞ்சம் சரி சீக்கிரமாக போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் விட்டுட்டேன். மேனேஜர் வந்து எடுங்க கார் எடுங்க விக்கி அப்படின்னு சொன்னார். ஏன் சார் எடுக்கணும், ஏன் இடம் தான் ஸ்பேஸ் தான் இருக்கலாம், அப்புறம் ஏன் சார் எடுக்கணும், இருக்கட்டுமே அப்படின்னா. இல்லை இல்லை ஹீரோ கார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன் சார் ஹீரோ கார் வந்தால் என்ன பக்கத்தில் இருக்கட்டும், எதுக்கு என் காரை ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை அதெல்லாம் எடுக்கணும், உங்கள் கார்லாம் வெளில தான் விடணும் அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு கார் விடுறது கூட ஒன்றுமாடா நீங்கள் வந்து ஒரு லெவலு கேட்டகரிஸு வீட்டுக்குள்ளே விடணும்னா இவங்களோட கார் விடணும் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஸோ அப்போ யோசித்தேன். அதுக்கப்புறம் வந்து அதே ஷூட்டிங் ஹவுஸில் வந்து என்னோட ஹீரோவாக பண்ணுற ப்ராஜெக்ட் வந்து ஷூட் நடக்குது. அந்த டைமில் வந்து நான் வந்து என்னோடய கார் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து அதே இடத்துல நிப்பாட்டுறேன். என்னை யாரும் கேள்வி கேட்கல.
எனக்கு அந்த ஒரு இன்சிடென்ட்டே வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. லைக் எப்படின்னா, இது அந்த இடத்துல நான் அந்த மாதிரி விட்டுட்டு நான் இப்படி இறங்கும் போது எல்லாருமே வந்து sir hi sir good morning சார்னு சொல்லும் போது நான் யோசிச்சேன், இதே இடத்துல ஒரு நாள் காரை விட்டதுக்காக தானடா என்னை வெளில எடு இது பண்ணு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு. ஸோ அந்த ஒரு இது ஒன்று ரொம்ப இது. அண்ட் இன்னொரு இடத்துல வந்து ஒரு ஷூட்டுக்கு ஒன்று போயிருந்தேன். அப்போ வந்து சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டம் தட்டினாங்க.
மட்டம் தட்டினாங்களா?
அது எனக்கு சுத்தமாக எனக்கு அந்த கான்செப்ட் எனக்கு புரியலை. என்னென்னா, இப்போ நீங்கள் மூவிஸ்லாம் இப்போ நம்ம போனோன்னா மூவிஸ்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃபுல் பிளான்டாக இருக்கும். இதான் லொக்கேஷன், இதான் ஃப்ரேமு, இதான் டைலாக்ஸு, இத்தனை இதான் ஆர்டிஸ்ட்டு, இந்த ஒரு சீன் தான் எடுக்க போகிறோம் அப்படின்றது ஃபுல் ப்ரிப்பேர்டாக போவாங்க ஒரு மூவி சீன் மூவினா. பட் ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட்டும் சரி, ஒரு சீரியல் டெக்னீஷியனும் சரி, ஒரு சீரியல் டைரக்டரும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு 10 சீன் எடுப்போம். ஒரு சீனில் நான் அழுவணும், அடுத்த சீனில் நான் சிரிக்கணும், திரும்பி அடுத்த சீனில் நான் அழுவணும். ஓகேங்களா? உடனே உடனே ஸ்பான்டனிட்டியாக இருக்கணும், எல்லா விஷயமும் ஸ்பான்டனிட்டியாக பண்ணணும். அண்ட் டேரக்டரும் சரி, அத்தனை சீனுக்கு வந்து அத்தனை ஃப்ரேம் செட் பண்ணணும், அத்தனை அவ்வளோ ஒர்க்ஸ் பண்ணணும், அவ்வளோ. ஆனால் இவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு <laughs> இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து தப்பாக சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இப்போ வரைக்கும் அதை சொல்கிறாங்களா
நிறைய இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ஷூட்டுக்கு போனால் அங்கே வந்து சீரியல் தானே அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க.
அவங்க?
What?
Cinema இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க.
அவங்க கொஞ்சம் இதில் இருக்காங்க, மூவியில் இருக்காங்க.
ஓகே.
சீரியல் தானாவா? ஏங்க அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு டைலாகை பார்க்குறதுக்கு உங்களுக்கு முன்னாடி பேப்பர் சீனை கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும். எங்களுக்கு சீன் அப்பப்போ வரும், அப்பப்போ வரும், சீன் பேப்பர் அப்பப்போ வரும், டக்கு டக்குன்னு எடுப்போம், எல்லா விஷயத்தையும் டக்கு டக்கு அந்த இதில் பண்ணி. நான் உண்மையாக சொல்கிறேன், நான் சீரியல் ஆக்டர்ஸ், சீரியல் டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய சல்யூட் ஆக்சுவலி. ஏன்னா அவ்வளோ கஷ்டமான விஷயம். ஏன்னா நிறைய அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால வந்து யோசிக்கவே முடியாது. லைக் எ பர்சனல் எதை பற்றியும் யோசிக்க முடியாது. நீ காலையில் வந்தீங்கன்னா சீனை நீங்கள் இது பண்ண போனீங்கன்னா அவ்வளோ காஸ்டியூம் சேஞ்ச் ஓவர் இருக்கும், மேக்கப்பு இதுலேருந்து டயலாக்ஸ் பார்க்குறதுலேருந்து எல்லாமே. லைக் எப்படின்னா இப்போ மைண்ட் செட்டு கூட இப்போ இந்த ஒரு சீனில் வந்து அழுகுறோன்னா அடுத்த சீனில் நம்ம சிரிக்கணும், திரும்பி அடுத்த சீனில் அழுகணும். ஸோ அது ரொம்ப கஷ்டமான, ஆனால் அவ்வளோ கஷ்டமான ஒரு ஒர்க்கை வந்து ரொம்ப ஈஸியாக நினச்சிடுறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்பப்போ.
ஆக்சுவலாக சீரியலில் நடிக்கிறவங்களுக்கு இன்னொரு பெரிய வாய்ப்பு என்னென்னா, சினிமாவில் லெஜெண்டாக இருந்தவங்க கூட நம்ம சீரியலை நடிக்க ஒரு தருணம் ஏற்படலாம். உதாரணத்துக்கு வடிவுக்கரசி அம்மா, இன்னும் நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க. இது போல் நீ நடிச்சதுலையே இந்த ஒரு லெஜெண்டை கூட நடிச்சதை மறக்கவே முடியாது அப்படின்னா யார் அவங்க?
நான் லெஜண்ட் கூட நடித்ததுன்னு சொல்ல மாட்டேன். என் கூட நடிக்கிறவங்க எல்லாருமே நான் கொஞ்சம் <laughs> ஒரு மரியாதையோடு தான் நான் பார்ப்பேன்.
லெஜெண்டாக தான் பார்ப்பேன். ஓகே.
ஸோ யாராக இருந்தாலும், ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் இருந்தாலும் சரி, பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தாலும் எல்லாருமே, ஏன்னா அவங்கவுங்களோட ஒரு சுச்சுவேஷன்லேருந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஸோ எல்லாருமே நான் அந்த ஒரு நல்ல ஒரு மரியாதையோடு தான் பார்ப்பேன்.
எனக்கு நான் ஒர்க் பண்ண டெக்னீஷியன் நான் சொல்கிறேன். டெக்னீஷியன் வந்து என்னென்னா, நம்ம சாக்லேட்டில் சுரகிருஷ்ணா சார், சுரேஷ் கிருஷ்ணா சார், அவர் எவ்வளோ பெரிய ஒரு Director Suresh Krishna sir தான் எனக்கு சாக்லேட் சீரியலோட டைரக்டர்.
Director Suresh Krishna. சூப்பர்.
நம்ம பாபா அண்ணா இது இதெல்லாம் பாக்ஷாலாம் அவ்வளோ பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த, பிளாக் பஸ்டர் கொடுத்த டேரக்டர். இந்த மாதிரி நம்மக்கிட்ட உட்காந்து இப்படி பேசும்போதெல்லாம் என்கிட்ட வந்து ரொம்ப கேஷுவலாக பேசுவார். நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுவார். நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் பாக்ஷா வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஹிட் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா சார்? நீங்கள் அதை பிளான் பண்ணி தான் பண்ணீங்களா அப்படின்னும் போது அவர் சொல்லுவார், நாங்கள் அதை எடுக்கும் போதெல்லாம் பிளான் பண்ணல, it just happened, அதுவாக நடந்துச்சு. அந்த நேரம், அந்த டைமு, அந்த விஷயம் எல்லாமே அதுவாக நடந்துச்சு. அண்ட் அவரு கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண விஷயங்களும் சரி, அண்ட் இப்போ வந்து என்ன இதில் நம்ம priyamana thozhiயில் வந்து ஓஎன் ரத்னம் சார் பண்ணியிருக்காங்க, சிவா சார்லாம் பண்ணியிருக்காங்க. ஓஎன் ரத்னம் சார் வந்து ஒன் ஆஃப் the ஒரு பெரிய director in serial industry. So இந்த மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸ் கூடலாம், பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமு. அண்ட் சுரேஷ்னா சார் எனக்கு ஒரு கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்காரு, ஒரு புக்கு, பாக்ஷாவோட the Days with Basha அப்படின்னு ஒரு புக்கு, அவர் எழுதின புக்கு. ஸோ அந்த ஒரு விஷயம்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு தருணங்கள். எஸ்.
விக்கி, உனக்கு ப்ரப்போசல் வந்ததே இல்லைன்னு போய் சொல்லக்கூடாது. வந்திருக்கா இல்லையா? யார் உண்மையை சொல்லு.
என்ன மச்சி இது? நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு, சிறப்பு. அவன் நம்பர்ஸ்ல சொல்லலாம், இது வரைக்கும் எவ்வளோ வந்திருக்கும் அப்ராக்ஸா?
இதை நான் சொல்லுவேன், அவங்க எவனாவது எனக்கு கலாய்ப்பாங்க. இதுக்கு
ஒழுக்கத்து எதுவுமே இல்லையா? ஜஸ்ட் அப்ராக்ஸா.
ஏய் அதெல்லாம் வரும். சி லவ் தானே எல்லாமே, லவ் இருந்துக்கிட்டே இருக்கணும் லைஃப்பில்.
ஆக்சுவலாக ஜஸ்ட் சேட்லேயே முடிகிற ஒரு ப்ரப்போசலாக இருக்குமா? நேரில் வந்துலாம் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்களா?
நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர்லாம் இந்த ஆன்லைனில் யாருன்னு தெரியாது, பட் ஃபேன்ஸாக பண்ணுவாங்க தெரியுமா? அந்த மாதிரிலாம் பண்ணவங்களாம் வந்து தொடர்ந்துலாம் பண்ணிக்கிட்டேலாம் இருந்திருக்காங்க. லைக் எப்படின்னா ஒரு 2 இயர்ஸ்லாம் பண்ணுவாங்க. நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன், நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன், வாங்க.
எதுக்கு மணி எனக்கு வெயிட் பண்ற?
அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியாது. நான் ஜஸ்ட்டு நம்ம அது எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்ம நார்மலாக பேசுனாங்கன்னா சரி ஓகே thank you so மச்னு சொல்லலாம். நம்ம எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு மெசேஜ், நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன், நான் கல்யாணம்னு பண்ணவங்கள தான் பண்ணுவேன். நான் யோசிப்பேன், எம்மா என்னம்மா இருக்கிற டென்ஷன்ல.
அந்த சீரியல் பார்த்து பார்த்து இந்த அளவுக்கு உங்க மேல
எஸ் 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 அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் அப்படியே இதுவாக இருக்கும். ஒரு சில
கொஞ்சம் ஷியூரா. ஓகே, நேர்ல வந்திருக்காங்களா?
ஷிவரண்ட் இல்லை, லைக் என்ன இது இவ்வளோ ஒரு மாய உலகத்துல அவங்களாவே இது பண்ணிட்டு இருக்காங்களே.
நேர்ல வந்து யாருன்னா சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
நிறைய
அதுவும் நடந்திருக்கா? அதுல ஒரு அனுபவத்தை சொல்லுங்க, அதுதான் இங்கே ஹைலைட்டா இருக்கும். எந்த ரிவியலேஷனும் வேண்டாம், பேர் ஊர் எதுவுமே வேண்டாம், ஜஸ்ட் அங்கே நடந்தது மட்டும் ஏபிஏன்னு வச்சு சொன்னா போதும். ஏன்னா எந்த ஏஜ்லயா இது அவுட் ஆஃப் லெவல் கேள்வியா இருக்கையா?
எந்த ஏஜ்ல? ஏ இல்ல ஸ்கூலா? ஏ இல்ல மச்சான், ஸ்கூலா காலேஜா இல்ல ஒர்க்கா?
ஒன்றும் இல்லை இப்போ நீ சீரியல் பண்ண ஆரம்பிச்சிட்ட, கொஞ்சம் நீ ஃபேம் ஆகிட்ட, அந்த டைமில் வந்துருக்கும் ப்ரொபோசல், அதை சொல்லு.
அதுக்கா? ம்.
இந்த ஸ்கூல் காதெல்லாம் இன்னொரு எபிசோட் நம்ம பண்ணலாம், இதை சொல்லிப்போம்.
எனக்கு ஆக்சுவலி என்னென்னா, லவ் ப்ரொப்போசல் வரதை விட மேரேஜ் ப்ரொப்போசல் நிறைய வரும் டைரெக்டாக.
டைரக்டாக கல்யாணம்,
லைக் ஒரு சில கூட நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்டோட அம்மாவே கேட்டிருக்காங்க, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அந்த மாதிரி. அந்த பொண்ணு கூட வந்து எனக்கு டைரெக்டாக மேரேஜ்க்காக தான் ப்ரொப்போசல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி மேரேஜ் ப்ரொப்போசல் நிறைய வந்திருக்கு.
லவ்வை விட மேரேஜ் தான்.
ஆமாம், டைரெக்டாக மேரேஜ் அப்படின்ட்டு.
ஓகே ஓகே, மேரேஜ் தான். ஓகே, அதாவது ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சராக அவங்கள பார்க்குறாங்க.
ம்.
லவ் மெட்டீரியலை விட இது மேரேஜ் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே
நீ என்ன வேணா நேம் வச்சுக்கோ.
ஓகே ஓகே. அதே போல் ஒரு விஷயம் பொதுவாக சொல்லுவாங்க, அந்தந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குள்ளேயே திருமணம் நடந்துருச்சுன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க 24/7 சர்வீஸ் இருக்கும், புரிஞ்சிப்பாங்க. நைட் எத்தனை மணிக்கு எழுந்து அவங்க வெளியே போனாலும் கேள்வி ரைஸ் ஆகாது. ஸோ இதே போல் மீடியாவில் இருக்கவங்களும் அவங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு சொல்லிட்டு. நீ சொல்லு விக்கி, உனக்கு ஃபியூச்சரில் கண்டிப்பாக மேரேஜ் பண்ணணுன்ற ஆசை இருக்கும். பண்ணுறதா இருந்தால் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருந்து பண்ணுவியா இல்லை வெளியே போய் பண்ணுவியா?
ஒன்றும் இல்லை, அது இண்டஸ்ட்ரின்ட்டு இல்லை, எது யாராக இருந்தாலுமே சரி சொல்கிறேன், அது அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே போதும். அது நம்ம ஒரே இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, வேறு வேறு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, எந்த செக்டாராக இருந்தாலும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும், அந்த லவ் இருந்தால் போதும். லைக் எப்படின்னா முழுசாக புரிஞ்சுக்கிட்டா போதும், எல்லாத்தையும் அக்செப்டன்ஸ், கரெக்டான வேர்டு அக்செப்டன்ஸ். அக்செப்டன்ஸ் வந்து நம்ம லைஃப்பில் இருந்துட்டாலே அது எந்த சண்டை வந்தாலுமே வந்து இதுவாகிடும். ஸோ அதனால் வந்து எனக்கு அப்படின்ட்டு ஒரு இதெல்லாம் இல்லை. ஸோ எப்படி இருந்தாலுமே அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுனாலே
அவ்வளோதான். இண்டஸ்ட்ரிக்குள்ளேயோ வெளியவோ எப்படியோ நல்ல பொண்ணாக இருந்தால்
அண்டர்ஸ்டாண்டிங், ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தாலே
கல்யாணம் ஆகிட்டா ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்க மேலே ஒருத்தரியாது. கை இப்படின்னா
அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எப்பயுமே இருக்கும்.
விக்கி, அதே போல் இன்னொரு விஷயம் வந்து கேட்கணும். இப்போ படங்களை நாங்கள் பார்க்குறப்ப ஒரு நிமிஷத்துக்கு அந்த ஒரு நிமிஷத்தில் 70% வரைக்கும் டைலாக் வந்து விழுந்துடும். ஆனால் சீரியலை பார்க்குறப்ப ஒரு நிமிஷம் சீரியல் ஓடுதுன்னா அதில் ஒரு 20% தான் டைலாக் இருக்கும். மற்ற 80% பார்த்தா ரியாக்ஷனை விதவிதமாக பல ஆங்கிள் எடுத்து எடுத்து எடிட் பண்ணி ஜர்க்கு ஜர்க்குலாம் ஓடும் பாருங்க, ஃபுல்லாக எஃபெக்ட் இதெல்லாம் பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக அங்கே ஸ்பாட்லேயே சொல்லுவாங்களா டேரக்டர்ஸ், சார் ரியாக்ஷன் மட்டும் கொடுக்கணும் சார், டைலாக் உங்களுக்கு இவ்வளோ தான், ஆனால் ரியாக்ஷன் இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறப்ப எதுனா உள்ளே என்ன ஓடும் உங்களுக்கு? என்ன டயலாகே இல்லை, சுற்றி சுற்றி உள்ள ரியாக்ஷன் மட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்களே, இது எப்படி வரப்போதோ, இது போல் ஐயப்பாடுகள்லாம் இருக்குமா உங்களுக்கு?
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. லைக் எப்படின்னா அதுதான், இப்போ நம்ம மூவினா வந்து நீங்கள் ஒரு ஸ்டோரியை வந்து ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே சொல்லணும். ஸோ அதுக்காக என்னென்ன ஹைலைட்ஸோ அதை மட்டும் எடுத்து பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு விஷயத்தோட முடிஞ்சிடும். பட் நீ வந்து ஒரு ஆஸ் ஆடியன்ஸாக நீங்கள் வீட்டில் உட்காந்து பார்க்குறீங்க. இப்போ ஒரு வீட்டில் ஒரு அம்மாவோ தங்கச்சியோ யாரோ பாட்டியோ உட்காந்து பார்க்குறாங்கன்னா, இப்போ ஒரு சீன் போகுதுன்னா, நான் ஒரு டைலாக் பேசுகிறேன். நான் ஒரு டைலாக் பேசும்போது இப்போ ஒரு பாட்டி கேட்பாங்க, இப்போ நான் இப்படி பேசுனதுக்கு ஏய் அவங்க அம்மா என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே ஓடும். அவங்க இந்த இவர் பேசுனதுக்கு அவன் தங்கச்சி என்ன பண்ணுவா, அவங்க அத்தை என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃப் என்ன பண்ணுவா, அண்ணன் என்ன பண்ணுவான் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே ஓடும். இப்போ நார்மலாக நம்ம விஷுவலாக நம்ம பார்க்கும்போது நான் இப்போ பேசுகிறேன்னா உங்க ரியாக்ஷன் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம், ஓகேவா? பட் ஆனால் ஒரு வீட்டில் இருக்க ஆடியன்ஸுக்கு அது கிளியராக புரியணும், அவங்க கண்ணு முன்னாடி நிற்கணுன்றதுக்காக தான் அவ்வளோ எல்லாரோட ரியாக்ஷன்ஸும் போடுவாங்க. இப்போ நான் ஒரு டைலாக் பேசுகிறேன்னா அந்த டைலாக்கோட ரியாக்ஷன் எத்தனை யார் யார் ஃபேஸில் எப்படி எப்படி இருக்குது, அது ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூக்காக தான் அது எல்லாமே இது பண்ணுறது எல்லாமே.
ஒரு சீரியல் பார்க்குற வியூவரை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாலமே இந்த விஷயம்தான், எமோஷன்ஸை.
கண்டிப்பாக. எஸ் எஸ் எஸ். என்னன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஊரில் இருக்கிறவங்க, ரொம்ப ரூரல் ஏரியாஸில் இருக்கிறவங்களாம் அவங்க வந்து சன் டிவிலாம் பார்ப்பாங்களே, அவங்க டிவினாலே சன் டிவி தான் அவங்களோட இதில். அது ஒரு எழுதப்படாத ஒரு இது வந்து சன் டிவினாலே கேபிள்னாலே சன் டிவி தான் அப்படின்வாங்க.
கேபிள் போயிடுச்சுனாலே சன் டிவி போயிடுச்சு தானே கேட்பாங்க.
ஸோ அவங்களுக்கெல்லாம் புரியணும்னா நீங்கள் வந்து இப்படி தான் காட்டணும். ஸோ நீங்கள் வந்து இப்போ மூவியில் காட்டுற மாதிரி அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ளே காட்டணும்னா டக்குன்னு வந்து ஒரு இது முடிச்சுட்டு போனோன்னே அண்டர்ஸ்டாண்டிங்கில் வேற ஒரு இடத்துல போய் பண்ணுறது நம்ம ஆடியன்ஸுக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். பட் ஆனால் ஒரு ரூரலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாட்டி பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்கன்னா அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்லணும். அண்டு இதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது, இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் சொல்லணுன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்.
அதுக்காக தான் அவ்வளோ தூரம் டைலாக்ஸ் கம்மியாக இருந்து எமோஷன்ஸை காட்டுறது அதிகமாக இருக்குது.
டைலாக்ஸ் கம்மியாக இருக்குதுன்ட்டு இல்லை, எல்லாரோட ரியாக்ஷன்ஸ் காட்டுறது வந்து எப்படின்னா இப்போ ஆடியன்ஸுக்கு வந்து புரியணும். இப்போ நீ வந்து என்னை வந்து ஏதோ ஒரு டைலாக் ஒரு பஞ்ச் பேசுறீங்கன்னா அந்த பஞ்சுக்கான ரியாக்ஷன் எல்லாரோட ஃபேஸ்லேயும் காட்டுவாங்க, எல்லாரோட ஃபேஸ்லேயும் காட்டுவாங்க. அந்த ஒரு டைம் இருக்குல்ல, அந்த எல்லாரோட ஃபேஸில் டைம் இருக்குல்ல, அந்த டைமில் வந்து ஆடியன்ஸ் இங்கேருந்து ரிப்ளை பண்ணுவான்.
ஓகே, ஓ அதுக்கு தான் இது.
ஆமாம், இப்போ ஆடியன்ஸ் இப்போ என்ன வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு என்னை வந்து எதை எதிர்த்து பேசிட்டாங்கன்னா இப்போ ஆடியன்ஸுக்கு ஃபேவரட் நான் வைங்களேன், இப்போ ஆடியன்ஸ் என்ன சொல்லுவோம், ஆதி போட்டு அவன் அட்ரா அப்படின்ற ரியாக்ஷன்னா ஆடியன்ஸோட மைண்டில் ஓடும் அந்த டைலாக்ஸ், அந்த பேச்செல்லாம் அவங்க ஓடும். ஸோ அந்த ஒரு ரியாக்ஷன், அந்த ஒரு இது, அதனால தான் வந்து நிறைய இது வந்து ஹைப் ஆகுறது சீரியல் எல்லாமே அந்த ஒரு இது.
உங்களோட ஒரு பெர்ஸ்பெக்டிவை இங்கே பார்க்க விரும்புகிறேன். டிவியில இருந்த சிவகார்த்திகேயன் சினிமாவுக்கும், சினிமாவில இருந்த கமல்ஹாசன் டிவிக்கும் வந்தாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உங்களே ஏற்கனவே நகைப்புக்குள்ளலாம் சொன்னாதான் சொன்னீங்க, சீரியல் தானே அப்படின்ற மாதிரிலாம். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆக்சுவலி நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்க்குறது என்ன, இந்த சீரியல் சினிமா அப்படின்றது எதுவுமே நான் பிரிச்சுலாம் நான் பார்க்கல, எல்லாமே ஒன்று தான், ஓகேவா? எல்லாமே நடிக்கிறது, எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இது பண்ணுறாங்க, என்டர்டெயின் பண்ணுறது.
என்டர்டெயின் பண்ணுறது அவ்வளோதான் மக்கள்.
நம்ம ஒரு ஈஸியாக வந்து ஒரு மூவிலாம் நம்ம ரிவ்யூ பண்ணுறாங்க, ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுறாங்க ஈஸியாக. ரொம்ப லேகுங்க அப்படின்னுறாங்க. லேகு எப்படி அவங்களுக்கு என்ன தெரியும்? அதில் பின்னாடி எவ்வளோ க்ரோஸ் அண்ட் க்ரோஸாக பிஸ்னஸ் போகுது, எவ்வளோ பேர் உழைக்கிறாங்க அதுக்காக. ஒரு லைட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு 40 ஃபேமிலி நிற்க, ஃபேமிலி அந்த லைட் பிடிச்சாதான் அவங்களுக்கு சாப்பாடு. எவ்வளோ ஒரு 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 உலகம் இது, ஒரு தனி வேர்ல்டு, சினிமான்ற தனி வேர்ல்டு. இதில் வந்து ஈஸியாக ஒரு வார்த்தையில் வந்து ரிவ்யூலாம் கொடுத்துட்டு ஈஸியாக போயிடுறது. ஒரு அவ்வளோ பட்ஜெட் உள்ள ஒரு படத்தெல்லாம் ஈஸியாக ரிவ்யூ பண்ணுற போகிறதுலாம் அது சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை.
ஒரு மனுஷனை எப்பயுமே வந்து நம்ம நெகட்டிவாகவே நீங்கள் பிடிச்சிருந்தா பார்க்கலாம், பிடிக்கலனா வந்து அதை நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அது போயிடலாம். ஸோ நான் வந்து எப்பயுமே என்னென்னா வந்து எல்லாத்தையுமே நான் ஒரே மாதிரி தான் நான் இப்போ பார்ப்பேன். நான் இப்போ சீரியல் ஆக்டிங்காக இருந்தாலும் சரி, சினிமா ஆக்டிங் அந்த மாதிரி நான் அதனால சொன்னேன், பிரித்து பார்க்கவே தேவையில்லை. எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க அந்த இடத்துக்கு, எல்லாருமே இது. அண்ட் நான் வந்து சாக்லேட் சீரியல் முடிஞ்சிச்சு. சாக்லேட் சீரியல் முடிஞ்ச உடனே வந்து நான் வந்து மூவி ஒன்று கமிட் ஆனேன் ஹீரோவாக. ஒரு மூவி கமிட் ஆகி அந்த மூவிக்காக வந்து நான் வந்து ஒரு 8 10 kgs வந்து ஏற்றினேன், உடம்பு ஏற்றி. அதில் வந்து ஒரு 2 ஹாஃபாக இருக்கும். ஒரு ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கணும், நிறைய ட்ரங்கர் மாதிரி இருக்கணும், ட்ரிங்க்லாம் பண்ணிவிட்டு அந்த பியர்ட்லாம் நிறைய வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர். செகண்ட் ஹாஃபில் வந்து திருந்தி ஷேவ்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கிற கேரக்டர். ஸோ அதுக்கு ஒரு 10 kg ஏற்றினேன், அதுக்கப்புறம் குறைச்சேன். இதெல்லாம் நான் வந்திருந்தா நான் சொல்கிறத நம்புவாங்க. ஸோ வரலன்னும் போது ஆப்வியஸாக அதை நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு மூவி வந்து நான் செலக்ட் இது பண்ணி அது லாஸ்ட்டு ஷெடியூல் அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் ஒன்று இருக்குது, அது மட்டும் தான் எடுக்கணும், ஓகேங்களா. அது கரெக்டாக இது பண்ணிகிட்ருக்கேன், அது போயிட்டுருக்கு. லைஃப் வந்து எப்படி மாறுன்றதுக்கான எக்ஸாம்பிள் நல்லா போயிட்டுருக்கு. சாக்லேட் சீரியல் நல்லா போயிட்டுருக்கு, அந்த மூவி கமிட் ஆகிற மூவி எல்லாமே போயிட்டுருக்கு. சடனாக வந்து லாக்டவுனு, ஓகேங்களா. லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகி அது வரைக்கும் நமக்கு மனசுக்குள்ளே இருக்கும்ல, ஓகே மூவி ரிலீஸ் ஆக போகுது, மூவி ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா எல்லாருக்கும் தெரியும் நம்ம யார் என்ன ஏதுன்றது. நம்ம ஃபஸ்ட் வாட்டி அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு போய் தியேட்டரில் உட்கார வச்சு பார்க்கலாம், ஹாப்பியாக இருக்கும் நமக்கு அப்படின்ற மாதிரிலாம் எங்கள் அம்மாவை நம்ம பெருமைப்படுத்தலாம். இது வரைக்கும் அவங்க இன்னும் பெருமைப்படலை. ஸோ நான் அவங்களுக்கு பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது நான் அந்த ஒரு திங்கிங்கோடு இருக்கும்போது கரெக்டாக லாக்டவுனு அது அப்படியே கொலாப்ஸ் ஆச்சு. சரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். லாக்டவுனு முடிஞ்சிச்சு. அந்த இது வந்து ஸ்டார்ட் பண்ணுற ப்ரொடியூசர்கிட்ட கால் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ப்ரொடியூசர் வந்து இதோ ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி என்னடா அது அப்படின்னு சரி சரி அதுக்கு திரும்பி நிறைய ஆடிஷன்ஸ் போக ஆரம்பித்தேன், இது பண்ண ஆரம்பித்தேன். அந்த நான் வந்து அந்த இது மூவி நடிக்கும் போது எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்துச்சு. அந்த டைம் என்ன பண்ணேன், இல்லை சார் இந்த மாதிரி மூவி பண்ணிகிட்ருக்கேன் சார், அதனால் என்னால் இது பண்ண முடியாது சார், நான் இது முடிச்சுட்டு வந்துடுறேன் சார்லாம் சொல்லிட்டு இருந்தேன். ஆஃப்டர் இந்த லாக்டவுனுக்கு அப்புறமா நான் போய் கேட்குறேன், எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கல, எனக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்கல. நிறைய ஏகப்பட்ட ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணேன், ஏகப்பட்ட. அதுக்கப்புறம் தான் பயங்கர ஒரு எல்லாருக்குமே ஒரு சில அந்த டவுன்ஃபால் இருக்கும்ல, அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு மூமெண்ட்ஸு, டவுன்ஃபாலான ஒரு மூமெண்ட்ஸு. ஸோ அந்த டைமில் வந்து அதான் அந்த மாதிரி அதுக்கப்புறமா வந்து இந்த விஷயம்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் அப்படியே.
ஸோ சினிமாவில் ஒரு பெரிய பயணம் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
கண்டிப்பாக.
உங்களுக்கு ஃபேவரட் டிரெக்டர்னா யார்?
ஃபேவரட் டிரெக்டர் எனக்கு இப்போ பண்ணுறவங்க எல்லாருமே ஃபேவரட் தான்.
யா, ஃபேவரட் தான்.
ரொம்ப எல்லாருமே சூப்பராக பண்ணுறாங்க. அண்ட் ஆடியன்ஸ் கூட இப்போ வந்து ஆடியன்ஸை நம்மளால் இப்போ ஏமாற்ற முடியல, ஓகேங்களா, ஏமாற்ற முடியல. லைக் ரொம்ப டெக்னிக்கலாக பார்க்குறாங்க ஆடியன்ஸு இல்லை, இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்லாம் ரொம்ப டெக்னிக்கலாக பார்க்குறாங்க. இதில் ஏன் இதை வச்சாங்க, இங்கே கண்டினியூட்டி மிஸ்ஸு, இங்கே இது. அண்ட் இன்னும் சொல்ல போனால் 10,000 யூடியூப் சேனல் இருக்குது.
ஒரு தப்பு கண்டுபிடிக்க.
ஆக்சுவலாக விக்கி, நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வேறு ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Yes yes, thank you so much.
நிகழ்ச்சியோட இறுதியாக அந்த கேள்வியை கேட்டுடுறேன்.
Yes yes yes.
அந்த சேனலில் என்னென்ன கான்டென்ட்ஸ்லாம் உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க எதிர்பார்க்கலாம்
இல்லை, அதான் ஜஸ்ட் நான் ஒரு ஆக்டராக எல்லாருக்குமே தெரியும். டிவியில் பார்க்குறாங்க, ஆதின்ற கேரக்டர் அவங்களுக்கு என்னென்ன இது, எப்படி என்ன பண்ணுவார், எப்படி இருப்பாருன்னு தெரியும். But as a person Vicky ரோஷனா யாருக்குமே அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. ஸோ அதோட ஒரு எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்காது, எனக்கு என்ன நான் ரொம்ப விருப்பப்பட்டு பண்ணுற விஷயங்கள், அண்ட் நான் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற விஷயங்கள், ஸோ என்ன கடந்து போகிற விஷயங்களை நான் ஜஸ்ட் மக்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மட்டும்தான் அது.
அதில் ஃபுல்லாக.
Yes yes yes,
so மக்களே, யாராவது இவரை ஃபாலோ பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் போயிடுங்க. விக்கி, நிறைய கேள்விகளை கேட்டேன், நிறைய கேள்விகளுக்கு ஓப்பனாக பதில் சொன்னீங்க. சில கேள்விகள் தட்டு தடுமாறி உள்ளே போனாலும் ஆனால் போட்டு உடச்சிட்டிங்க ஆன்சர்ஸை. சினிமாலேயும் நீங்கள் ஒரு பெரிய ரவுண்டு வரணும், அதுக்கு மக்கள் சார்பாக நானே என்னோடய வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன். ரவுண்டு வருவீங்க Vicky. நன்றி.
thank you so much. Thank you, thank you and மச்சி thank you so much. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃப்ரெண்டு வந்து என்னை இன்டர்வியூ எடுத்துக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி. Because ஏன்னா நமக்கு தெரியும்ல, நம்ம ஸ்ட்ரகிள் எல்லாருமே கூட இருந்து பார்த்தவங்க, அவங்க வந்து லைக் ஒரு அம்மா மாதிரி. அவங்க வந்து ஒரு அம்மாவுக்கு ஒரு பையன் வந்து எவ்வளோ ஒரு ஜெயிச்சா ஹாப்பியோ அந்த மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்டுக்கும். ஸோ அந்த மாதிரி நீயும் சரி, நான் உன்னோட யூடியூப் சேனலும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்கீங்க, செம்மையாக இருக்குது. ஸோ அதில் வந்து நீ என்னை எடுத்ததும் எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ்.
இது எங்களோட ப்ரெஷர் விக்கி, நல்லா success பண்ண வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
நன்றி.